السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله العظيم القدرة والشان، شديد البطش والبرهان، حافظ الدين والقرآن. بسم الله ما شاء الله كان وما لم يشأ لم يكن، ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات والله بما تعملون خبير. صدق الله العلي العظيم. وقال نبينا وحبيبنا وسيدنا وقرة أعيننا وثمرة فؤادنا محمد رسول الله صلى الله عليه وسلم: العلم حياة الإسلام وعماد الدين. صدق النبي صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறையோனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாவுக. அவனின் சாந்தியும் சமாதானமும் ஈருலக வேந்தர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவடை அப்படியே அடிபெறலாமல் பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள், நம் பெற்றோர்கள், உஸ்தாதுமார்கள், மனைவி மக்கள், இங்கே அமர்ந்திருப்பவர்கள், இன்னும் வர இருப்பவர்கள், நம் ஊருவாசிகள், அயல்வாசிகள், உலக முஸ்லிம்கள் அனைவர்களின் மீதும் என்றென்றும் குறைவின்றி நிறைவாக நின்று நிலவட்டுமாக.
புனிதமான இந்த நாளில் அவனுக்கு பிடித்தமான இந்த இடத்தில் வல்லோன் அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஒன்று கூட்டியதைப் போல நாளை ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்னும் உயர்தரமான சுவனத்தில்
இந்த நாளில் அவனுக்கு பிடித்தமான இந்த இடத்தில் அல்லாஹ் அனைவர்களையும் ஒன்று கூட்டியதைப் போல நாளை உயர்தரமான சுவனத்தில்
ஹபீப் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நம்மையும் நம்மை சார்ந்த அத்துணை பேர்களையும் ஒன்று கூட்டி அருள் புரிவானாக.
ஹபீப் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நம்மையும் நம்மை சார்ந்த பேர்களை புரிவானாக.
நோய்கள் அனைத்தையும் ஷிஃபாவாக்கி தந்தல் புரிவானாக.
நோய்கள் அனைத்தையும் ஷிஃபாவாக்கி புரிவானாக.
அருமையான அல்லாஹுவின் நல்லடியார்களே, புனித ரமலான் முடிந்து ஷவ்வால் மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமையில் வீற்றிருக்கிறோம்.
அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலான் முடிந்து ஷவ்வால் மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமையில் இருக்கிறோம்.
பொதுவாக ரமலான் காலம் முடிந்தால் அடுத்து மக்களிடத்தில் பேச வேண்டிய, மக்களுக்கு விழிப்புணர்வாய் வழங்கப்பட வேண்டிய செய்தி மக்தபு மதரசாக்கள், இல்மனுடைய ஸ்தாபனங்களை பற்றிய, அதன் முக்கியத்துவத்தை பற்றிய, அதன் சிறப்புகளை பற்றிய செய்திகள்.
பொதுவாக ரமலான் காலம் முடிந்தால் அடுத்து மக்களிடத்தில் பேச வேண்டிய, மக்களுக்கு விழிப்புணர்வாய் வழங்கப்பட வேண்டிய செய்தி மதரசாக்கள், இல்முனுடைய ஸ்தாபனங்களை பற்றிய, அதன் முக்கியத்துவத்தை பற்றிய, அதன் சிறப்புகளை பற்றிய செய்தி.
காரணம்,
காரணம்,
ரமலான் ஒரு நீண்ட இடைவேளைக்கு பிறகு, ஒரு நீண்ட விடுமுறைக்கு பிறகு அரபிக் கல்லூரிகளும் பள்ளிவாசல்களில் அமைய பெற்றிருக்கும் மக்தபு மதரசாக்களுடைய துவக்கம் குறிக்கிற காலங்கள்.
ரமலான் ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு, நீண்ட விடுமுறைக்கு பிறகு அரபிக் கல்லூரிகளும் பள்ளிவாசல்களில் அமையப்பெற்றிருக்கும் மக்தபு மதரசாக்களுடைய துவக்கம் குறிக்கிற காலங்கள்.
எனவே அது சம்பந்தமான செய்திகளை சொல்லி அதிலிருந்து கொஞ்சம் விலகி ஒரு மாத காலம் அது தொடர்பில்லாமல் இருந்த நமக்கு அதை பற்றிய செய்தியை சொல்லி நம்முடைய பிள்ளைகளை மதரசாக்களுக்கு அனுப்பி நல்லொழுக்கம் உள்ளவர்களாக அவர்களை வார்த்தெடுக்க வேண்டும் என்கிற நன்னோக்கத்தில் ரமலானுக்கு பிந்திய முதல் ஜும்ஆக்கள்
எனவே அது சம்பந்தமான செய்திகளை சொல்லி அதிலிருந்து கொஞ்சம் விலகி ஒரு மாத காலம் அது தொடர்பில்லாமல் இருந்த நமக்கு அதை பற்றிய செய்தியை சொல்லி நம்முடைய பிள்ளைகளை மதரசாக்களுக்கு அனுப்பி நல்லொழுக்கம் உள்ளவர்களாக அவர்களை வார்த்தெடுக்க வேண்டும் என்கிற நன்னோக்கத்தில் ரமலானுக்கு முதல் ஜும்ஆக்கள்
அது தலைப்பு, அது சார்ந்த விஷயங்கள் பேசுவது வழமை.
அது தலைப்பு, அது சார்ந்த விஷயங்கள் பேசுவது வழமை.
அந்த அடிப்படையில் அருமையான சகோதரர்களே, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு மனிதன் வாழ்வதற்கான காரணிகளாக இரண்டு விஷயங்கள் உண்டு.
அந்த அடிப்படையில் அருமையான சகோதரர்களே, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு மனிதன் வாழ்வதற்கான காரணிகளாக இரண்டு விஷயங்கள் உண்டு.
ஒன்று,
ஒன்று,
உயிர் இருந்தால்தான் மனிதன் வாழ முடியும்.
உயிர் இருந்தால்தான் வாழ முடியும்.
உயிர் இல்லை என்றால் அவன் உயிரற்ற சடலம் என்று அவனை மதிக்காமல் தூக்கி வீசி விடுவார்கள்.
உயிர் இல்லை என்றால் அவன் உயிரற்ற சடலம் என்று அவனை மதிக்காமல் பேசிவிடுவார்.
உயிரில்லாத உடலை யாரும் பாதுகாத்து வைப்பதில்லை சில மணி நேரங்களை தவிர.
உயிரில்லாத உடலை யாரும் பாதுகாத்து வைப்பதில்லை சில மணி நேரங்களை தவிர.
அதே போன்று ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமான இரண்டாவது செய்தி உறுப்புக்கள்.
அதே போன்று ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமான இரண்டாவது செய்தி உறுப்புகள்.
ஒரு உறுப்பு செய்கிற வேலையை இன்னொரு உறுப்பு சரிவர செய்துவிட முடியாது.
ஒரு உறுப்பு செய்கிற வேலையை இன்னொரு உறுப்பு சரிவர செய்துவிட முடியாது.
உதாரணமாய் கண் செய்கிற வேலையை கை செய்துவிட முடியாது, கை செய்கிற வேலையை கண் செய்துவிட முடியாது.
உதாரணமாய் கண் செய்கிற வேலையை கை செய்துவிட முடியாது, கை செய்கிற வேலையை கண் செய்துவிட முடியாது.
ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் ஒவ்வொரு வேலைகளை அல்லாஹ் அமைத்து வைத்திருப்பதைப் போல அந்த மனிதனுடைய வாழ்க்கையில் அவனுடைய உறுப்பும் முக்கியம், அவனுக்கு அந்த உறுப்பு இயங்குவதற்கு உயிரும் முக்கியம்.
ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் ஒவ்வொரு வேலைகளை அல்லாஹ் அமைத்து வைத்திருப்பதை போல அந்த மனிதனுடைய வாழ்க்கையில் அவனுடைய உறுப்பும் முக்கியம், அவனுக்கு அந்த உறுப்பு இயங்குவதற்கு உயிரும் முக்கியம்.
எப்படி ஒரு மனித வாழ்விற்கு, ஒரு மனிதனுக்கான வாழ்க்கைக்கு இரண்டு காரணிகளான உயிரும் அவனுடைய உறுப்பும் முக்கியமோ, அதே போல இந்த புவியில் இஸ்லாம் செழித்தோங்குவதற்கு, ஏன் இஸ்லாம் உயிரோட்டங்களோடு இந்த துன்யாவில் வாழ்வதற்கு இஸ்லாத்திற்கும் இரண்டு விஷயங்கள் மிக முக்கியமான ஒன்று.
எப்படி ஒரு மனித வாழ்விற்கு, ஒரு மனிதனுக்கான வாழ்க்கைக்கு இரண்டு காரணிகளான உயிரும் அவனுடைய உறுப்பும் முக்கியமோ, அதே போல இந்த புவியில் இஸ்லாம் செழித்தோங்குவதற்கு, ஏன் இஸ்லாம் உயிரோட்டங்களோடு இந்த துன்யாவில் வாழ்வதற்கு இஸ்லாத்திற்கு இரண்டு விஷயங்கள் மிக முக்கியமான ஒன்று.
ஒன்று, உறுப்பென்று சொல்லப்படுகிற ஆட்சி அதிகாரம் இஸ்லாத்திற்கு தேவை.
ஒன்று, உறுப்பென்று சொல்லப்படுகிற ஆட்சி அதிகாரம் இஸ்லாத்திற்கு தேவை.
அந்த ஆட்சி அதிகாரத்தை நல்ல முறையில் வழிநடத்தி செல்லுகிற உயிரென்று சொல்லப்படுகிற கல்வி ஞானம், மார்க்க ஞானமும் தேவை.
அந்த ஆட்சி அதிகாரத்தை நல்ல முறையில் வழிநடத்தி செல்லுகிற உயிரென்று சொல்லப்படுகிற கல்வி ஞானம், மார்க்க ஞானமும் தேவை.
இந்த இரண்டும் இருந்தால் இஸ்லாம் அதன் வழியே சிறப்பான முறையில் பயணிப்பதற்கு மிக இலகுவான முறையில் அமைந்துவிடும்.
இந்த இரண்டும் இருந்தால் இஸ்லாம் அதன் வழியே சிறப்பான முறையில் பயணிப்பதற்கு இலகுவான முறையில் அமைந்துவிடும்.
ஆனால் அந்த இரண்டும் இன்றைக்கு நமக்கு இருக்கிறதா என்பதுதான் கேள்விக்குறி.
ஆனால் அந்த இரண்டும் இன்றைக்கு நமக்கு இருக்கிறதா என்பதுதான் கேள்விக்குறி.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ், அல் இல்மு ஹயாத்துல் இஸ்லாம்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ், அல்-இல்மு ஹயாத்துல் இஸ்லாம்.
இல்மு என்பது இஸ்லாத்தை வாழ வைக்கிற ஒன்று, இஸ்லாத்தின் உயிர்.
இல்மு என்பது இஸ்லாத்தை வாழ வைக்கிற ஒன்று, இஸ்லாத்தின் உயிர்.
வஇமாதுத்தீன், தீனுடைய தூணுதான் இல்மு என்று பெருமானார் அவர்கள் கூறுவார்.
இமாதுத்தீன், தீனுடைய தூணுதான் என்று பெருமானார் அவர்கள் கூறுவார்.
சையதுனா சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் இந்த இல்மு இருந்தால் அல்லாஹ் ஆட்சி அதிகாரத்தையும் நமக்கு பக்கபலமாக்கி தருவான்.
சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் இந்த இல்மு இருந்தால் அல்லாஹ் ஆட்சி அதிகாரத்தை பக்கபலமாக்கி தருவார்.
சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மூன்று விஷயங்களில் சுய விருப்பம் வழங்கப்பட்டது.
சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மூன்று விஷயங்களில் சுய விருப்பம் வழங்கப்பட்டது.
ஹுய்யிர சுலைமான் அன் நபியினா அலைஹிஸ்ஸலாம் பைனல் மாலி வல் முல்கி வல் இல்மி, மூன்று விஷயங்களிலும் சுய விருப்பம் வழங்கப்பட்ட போது ஃபக்தார் அல் இல்ம, சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இல்மை தேர்ந்தெடுத்தார்.
சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் பைனல் மாலி வல் முல்கி வல் இல்மி, மூன்று விஷயங்களிலும் சுய விருப்பம் வழங்கப்பட்ட போது சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இல்மை தேர்ந்தெடுத்தார்.
அப்படி அவர்கள் இல்மை தேர்ந்தெடுத்த பொழுது ஃபஉத்தியல் மாலு வல் மில்கு, அல்லாஹ் அவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தையும் பொருளாதார செழிப்பையும் அல்லாஹ் கொடுத்தான்.
அப்படி அவர்கள் இல்மை தேர்ந்தெடுத்த போது அல்லாஹ் அவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தையும் பொருளாதார செழிப்பையும் அல்லாஹ் கொடுத்தார்.
இல்மை தேர்ந்தெடுத்ததினால் ஒரு முதலாளி தன்னுடைய தொழிலாளிகளை எல்லாம் அழைத்து சொன்னாராம், நான் சில பைகளை வைத்திருக்கிறேன், அதுல பொற்காசுகள் இருக்கு, அந்த பொற்காசுகள் இருக்கிற பையும் இருக்குது, இந்த பக்கம் குர்ஆன் இருக்கிற பையும் இருக்குது, உங்களுக்கு எது தேவையோ அதை நீங்க தேர்ந்தெடுத்துருங்க.
இல்மை தேர்ந்தெடுத்ததினால் முதலாளி தன்னுடைய தொழிலாளிகளை எல்லாம் அழைத்து சொன்னாராம், நான் பைகளை வைத்திருக்கிறேன், அதுல பொற்காசுகள் இருக்கு, அந்த பொற்காசுகள் இருக்கிற பையும் இருக்குது, இந்த பக்கம் குர்ஆன் இருக்கிற பையும் இருக்குது, உங்களுக்கு எது தேவையோ அதை நீங்க தேர்ந்தெடுத்துருங்க.
ஒவ்வொருத்தரா வந்து ஒவ்வொரு உலக ஆதாயங்களை சொல்லி ஒவ்வொரு பைக்களையா தேர்ந்தெடுத்தாங்க.
ஒவ்வொருத்தரா வந்து ஒவ்வொரு உலக ஆதாயங்களை சொல்லி ஒவ்வொரு பைக்களையா தேர்ந்தெடுத்தாங்க.
ஒரே ஒரு நபர் மட்டும் வந்து தன்னுடைய குடும்ப சூழல்களை எல்லாம் சொல்லி, இருந்தாலும் நான் இந்த குர்ஆனுடைய பையை தேர்ந்தெடுக்கிறேன் என்று சொல்லி அந்த குர்ஆனுடைய பையை தேர்ந்தெடுத்தார்.
ஒரே ஒரு நபர் மட்டும் வந்து குடும்ப சூழல்களை எல்லாம் சொல்லி, இருந்தாலும் நான் இந்த குர்ஆனுடைய பையை தேர்ந்தெடுக்கிறேன் என்று சொல்லி அந்த குர்ஆனுடைய பையை தேர்ந்தெடுத்தார்.
ஆச்சரியம் காத்திருந்தது.
ஆச்சரியம் காத்திருந்தது.
பொருளாதாரம் பணத்தை எடுத்தவர்களின் பையில் வெறும் பணம் மட்டும்தான் இருந்தது.
பொருளாதாரம் பணத்தை எடுத்தவர்களின் பையில் வெறும் பணம் மட்டும்தான் இருந்தது.
குர்ஆன் பையை எடுத்தவர் பையுக்குள்ளால் குர்ஆனும் இருந்தது, அந்த முதலாளியினுடைய சொத்தில் சரிபாதியான பத்திரங்களும் அதற்குள்ளால் இருந்தது.
குர்ஆன் பையை எடுத்தவர் பைக்குள்ளால் குர்ஆனும் இருந்தது, அந்த முதலாளியுடைய சரிபாதியான பத்திரங்களும் அதற்குள்ளால் இருந்தது.
இதைத்தான் சுலைமான் நபிக்கு அல்லாஹ் கொடுத்தான்.
நபிக்கு அல்லாஹ் கொடுத்தார்.
சுலைமான் நபி இல்மை தேர்ந்தெடுத்தார்கள்.
சுலைமான் நபி இல்மை தேர்ந்தெடுத்தார்கள்.
அல்லாஹ் ஆட்சி அதிகாரத்தையும் பொருளாதார செழிப்பையும் அல்லாஹ் கொடுத்தான்.
அல்லாஹ் ஆட்சி அதிகாரத்தையும் பொருளாதார செழிப்பையும் அல்லாஹ் கொடுத்தார்.
என்ன காரணம்?
காரணம், நம்மிடத்தில் பொருளாதாரம் அதிகமாக இருப்பதல்ல முக்கியம், பொருளாதாரத்தை எப்படி செலவு செய்ய வேண்டும் என்கிற கல்வி ஞானம் இருக்க வேண்டும்.
நம்மிடத்தில் பொருளாதாரம் அதிகமாக இருப்பதல்ல முக்கியம், அந்த பொருளாதாரத்தை எப்படி செலவு செய்ய வேண்டும் என்கிற கல்வி ஞானம் இருக்க வேண்டும். பெருமானார் அவர்கள் சொல்லுவார்கள் அல்லவா, கப்பலில் செல்லுகிற ஒரு சமூகம், கப்பலுக்கு மேல் தளத்தில் இருப்பவர்கள் கீழ்த்தளத்தில் இருப்பவர்களுக்கு தண்ணீர் தேவைப்படுகிறது.
அவர்கள் சொல்வார்கள் அல்லவா, கப்பலில் செல்லுகிற ஒரு சமூகம், கப்பலுக்கு மேல் தளத்தில் இருப்பவர்கள் கீழ்த்தளத்தில் இருப்பவர்களுக்கு தண்ணீர் தேவைப்படுகிறது.
எனவே கப்பலினுடைய ஒரு பகுதியில் ஓட்டையிடுகிறார்கள்.
எனவே கப்பலினுடைய ஒரு பகுதியில் ஓட்டையிடுகிறார்கள்.
மேல் பகுதியில் இருப்பவர்கள் பார்த்து வேடிக்கை பார்த்தால் மொத்த சமுதாயமும் அழிந்துவிடும் என்பதை போல, கல்வி இல்லாதவனுக்கு கையில் எவ்வளோ பொருளாதாரம் இருந்தாலும் எவ்வளோ ஆட்சி அதிகாரம் இருந்தாலும் அது ஒன்றுமே செல்லுபடியாகிறவைகள் அல்ல.
மேல் பகுதியில் இருப்பவர்கள் பார்த்து வேடிக்கை பார்த்தால் சமுதாயமும் அழிந்துவிடும் என்பதை போல, கல்வி இல்லாதவனுக்கு கையில் எவ்வளவு பொருளாதாரம் இருந்தாலும் எவ்வளவு ஆட்சி அதிகாரம் இருந்தாலும் அது ஒன்றுமே செல்லுபடியாகிறவைகள் அல்ல.
அதற்கு எந்த மதிப்பும் இல்லாமல் தான் போகும்.
எந்த மதிப்பும் இல்லாமல் தான் போகும்.
எடுத்துக்காட்டாக எவ்வளவோ தகவல்களை சொல்லலாம், எவ்வளவோ நிகழ்வுகளை சொல்லலாம்.
எவ்வளவோ தகவல்களை சொல்லலாம், எவ்வளவோ நிகழ்வுகளை சொல்லலாம்.
அருமையான சகோதரர்களை, இஸ்லாம் கல்வி ஞானத்தை மிக அதிகமாக வலியுறுத்துகிறது.
அருமையான சகோதரர்களை, இஸ்லாம் கல்வி ஞானத்தை அதிகமாக வலியுறுத்துகிறது.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சரி, அவர்களுக்கு முன்னால் வாழ்ந்த சமூகத்தில் வாழ்ந்த நபிமார்களும் சரி, எல்லோர்களுக்கும் அல்லாஹ் அற்புதங்களை கொடுத்திருந்தார்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சரி, அவர்களுக்கு முன்னால் வாழ்ந்த சமூகத்தில் வாழ்ந்த நபிமார்களும் சரி, எல்லோருக்கும் அல்லாஹ் அற்புதங்களை கொடுத்திருந்தார்.
எந்த நபிக்கும் அற்புதம் இல்லாமல் உலகத்தில் எந்த நபியையும் அல்லாஹ் அனுப்பவில்லை.
எந்த நபிக்கும் அற்புதம் இல்லாமல் உலகத்தில் எந்த நபியையும் அல்லாஹ் அனுப்பவில்லை.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஏராளமான அற்புதம்.
ஏராளமான அற்புதம்.
நாயகம் விரலை வைத்து சந்திரனை இரண்டாக பிளந்தார்கள்.
விரலை வைத்து சந்திரனை இரண்டாக பிளந்தார்.
இரு விரல்களுக்கு இடையில் நீர் ஊற்றெடுத்து நாயகம் சுமார் எத்தனையோ சஹாபாக்களுக்கு அதன் மூலமாக தண்ணீர் தேவை தீர்ந்தது.
விரல்களுக்கு இடையில் ஊற்றெடுத்து நாயகம் எத்தனையோ சஹாபாக்களுக்கு அதன் மூலமாக தண்ணீர் தேவை தீர்ந்தது.
ஆனால் இப்படியெல்லாம் அற்புதங்கள் வழங்கப்பட்டிருந்தாலும் பெருமானார் அவர்களுடைய உயர்ந்த அற்புதம் என்ன தெரியுமா?
ஆனால் இப்படியெல்லாம் அற்புதங்கள் வழங்கப்பட்டிருந்தாலும் பெருமானார் அவர்களுடைய உயர்ந்த அற்புதம் என்ன தெரியுமா?
அல் குர்ஆன்.
குர்ஆன்.
குர்ஆனைத்தான் அல்லாஹ் உயர்ந்த அற்புதமாக கொடுத்திருந்தார்.
குர்ஆனை அல்லாஹ் உயர்ந்த அற்புதமாக கொடுத்திருந்தார்.
அந்த அற்புதமான உயர்ந்த முஅஜிஸத்தான குர்ஆனில் அல்லாஹ் முதன் முதலில் பெருமானார் அவர்களோடு பேசிய வார்த்தை நமக்கெல்லாம் தெரியும், இக்ரா, நபியை நீங்கள் படியுங்கள் என்ற வார்த்தை.
அந்த அற்புதமான உயர்ந்த முஅஜிஸத்தான குர்ஆனில் அல்லாஹ் முதன் முதலில் பெருமானார் அவர்களோடு பேசிய வார்த்தை நமக்கெல்லாம் தெரியும். இக்ரா, நபியை நீங்கள் படியுங்கள் என்ற வார்த்தை.
அல்லாஹ் வேறு வார்த்தையை சொல்லியிருக்கலாமே, நபியை நீங்கள் தொழுங்கள் என்று சொல்லியிருக்கிறான்.
அல்லாஹ் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாமே, நபியை நீங்கள் தொழுங்கள் என்று சொல்லியிருக்கிறான்.
வகிமிஸ் ஸலா வ ஆத்து ஸக்கா, நபியை நீங்கள் ஜக்காத்து கொடுங்கள் என்று சொல்லியிருக்கிறான்.
நபியை நீங்கள் ஸக்காத்து கொடுங்கள் என்று சொல்லியிருக்கிறான்.
மனிதர்களை நல்லொழுக்கப்படுத்துங்கள் என்று சொல்லியிருக்கிறான்.
மனிதர்களை நல்லொழுக்கப்படுத்துங்கள் என்று சொல்லியிருக்கிறான்.
அல்லாஹ் துவங்கிய வார்த்தை இக்ரா, நபியை நீங்கள் படியுங்கள் என்று துவங்கினான்.
அல்லாஹ் துவங்கிய வார்த்தை இக்ரா, நபியை நீங்கள் படியுங்கள் என்று துவங்கினார்.
அங்கேயே நாம் விளங்க வேண்டும், இஸ்லாமிய சமுதாயம், இஸ்லாமிய மார்க்கம் கல்வி ஞானத்திற்கு எவ்வளவு பெரிய உன்னதமான ஸ்தானத்தை வழங்கியிருக்கிறது என்பதை.
அங்கேயே நாம் விளங்க வேண்டும், இஸ்லாமிய சமுதாயம், இஸ்லாமிய மார்க்கம் கல்வி ஞானத்திற்கு எவ்வளவு பெரிய உன்னதமான ஸ்தானத்தை வழங்கியிருக்கிறது சொல்ல போனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்ர் எதிரிகளாக பிடிக்கப்பட்ட, கைதிகளாக பிடிக்கப்பட்ட 70 பேர்கள் விடுதலை கோரிய போது நாயகம் சொன்ன வார்த்தை, எங்கள் அன்சாரி சமூகத்தில் எழுத படிக்க தெரியாதவர்களுக்கு 70 கைதிகள் யார் எழுத படிக்க தெரிந்தவர்கள் இருக்கிறீர்களோ கற்றுக் கொடுத்து விடுதலை பெறுங்கள் என்றார்.
இன்னும் சொல்ல போனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்ர் யுத்த களத்தில் எதிரிகளாக பிடிக்கப்பட்ட, கைதிகளாக பிடிக்கப்பட்ட 70 பேர்கள் விடுதலை கோரிய போது நாயகம் சொன்ன வார்த்தை, எங்கள் அன்சாரி சமூகத்தில் எழுத படிக்க தெரியாதவர்களுக்கு இந்த 70 கைதிகளில் யார் எழுத படிக்க தெரிந்தவர்கள் இருக்கிறீர்களோ கற்றுக் கொடுத்து விட்டு விடுதலை பெறுங்கள் என்றார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபிதியாவாக பணங்களை கேட்கவில்லை, தண்டனைகளாக பெருமானார் அவர்களை வாளை வீச்சவில்லை.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபித்யாவாக பணங்களை கேட்கவில்லை, வாளை வீச்சவில்லை.
நாயகம் சொன்ன ஒரே வார்த்தை, உங்களில் எழுத படிக்க தெரிந்தவர்கள் எங்களில் அன்சாரிகளில் எழுத படிக்க தெரியாதவர்களுக்கு கல்வியை சொல்லிவிட்டு நீங்கள் விடுதலை பெற்று செல்லுங்கள் என்றார்.
நாயகம் சொன்ன ஒரே வார்த்தை, எழுத படிக்க தெரிந்தவர்கள் அன்சாரிகள் எழுத படிக்க தெரியாதவர்களுக்கு கல்வியை சொல்லிவிட்டு விடுதலை பெற்றுச் செல்லுங்கள் என்றார்.
குர்ஆனும் சரி, பெருமானாரும் சரி, நபியும் சரி, குர்ஆனும் சரி, கல்வியை மிக முக்கியமாக இந்த சமூகத்திற்கு சொல்லித் தருகிறது.
குர்ஆனும் சரி, பெருமானாரும் சரி, நபியும் சரி, குர்ஆனும் சரி, கல்வியை முக்கியமாக சொல்லித் தருகிறார்.
அருமையான சகோதரர்களே, இப்ப கல்வி இஸ்லாம் முக்கியத்துவமாக பேசினாலும் எந்த கல்வியை முக்கியத்துவமாக நமக்கு சொல்லித் தருகிறது?
அருமையான சகோதரர்களே, கல்வி இஸ்லாம் முக்கியத்துவமாக பேசினாலும் எந்த கல்வியை முக்கியத்துவமாக நமக்கு சொல்லித் தருகிறது?
நல்லொழுக்கம் உள்ள கல்வி.
நல்லொழுக்கம் உள்ள கல்வி, வெறுமனே கல்வி அல்ல, நல்லொழுக்கம் உள்ள கல்வி.
வெறுமனே கல்வி அல்ல, நல்லொழுக்கம் உள்ள கல்வி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஒரு ஹதீஸை அலியுன் கர்ரமல்லாஹு வஜ்ஹஹு சொல்லுவார்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸை கர்ரமல்லாஹு வஜ்ஹஹு சொல்லுவார்கள்.
நமக்கு மிகவும் பரிச்சயமான ஒரு ஹதீஸ்.
மிகவும் பரிச்சயமான ஒரு ஹதீஸ், அவுலாத, உங்களுடைய பிள்ளைகளை நல்லொழுக்கப்படுத்துங்கள், நல்லொழுக்கம் உள்ளவர்களாக நீங்கள் வளர்த்து எடுங்கள்.
அத்திபு அவுலாதக்கும், உங்களுடைய பிள்ளைகளை நல்லொழுக்கம் படுத்துங்கள், நல்லொழுக்கம் உள்ளவர்களாக நீங்கள் வளர்த்தி எடுங்கள். எதை சொல்லி தெரியுமா?
எதை சொல்லி தெரியுமா?
மூன்று விஷயங்களை சொல்லி.
மூன்று விஷயங்களை சொல்லி.
ஒன்று, ஹுப்பு நபியிக்கும், உங்களுடைய நபியினுடைய நேசத்தை சொல்லி அந்த பிள்ளைகளை நீங்கள் நல்லொழுக்கப்படுத்துங்கள்.
ஒன்று, ஹுப்பு நபியிக்கும், உங்களுடைய நபியினுடைய நேசத்தை சொல்லி அந்த பிள்ளைகளை நீங்கள் நல்லொழுக்கப்படுத்துங்கள்.
இன்னைக்கு நம்ம அதை செய்கிறோமா?
செய்கிறோமா?
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நேசத்தை பிள்ளைகளுக்கு சொல்றோமா?
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசத்தை பிள்ளைகளுக்கு சொல்றோமா?
இல்ல, கண்டிப்பாக இல்லை.
இல்லை, கண்டிப்பாக இல்லை.
அப்படி சொல்லி கொடுப்பவர்களாக இருந்தால் அந்த பிள்ளைகள் கண்டிப்பாக நல்லொழுக்கம் உள்ளவர்களாக இருப்பார்கள்.
அப்படி சொல்லிக் கொடுப்பவர்களாக இருந்தால் அந்த பிள்ளைகள் கண்டிப்பாக நல்லொழுக்கம் உள்ளவர்களாக இருப்பார்கள்.
வாஹில் பைத்தியும், பெருமானார் அவர்களுடைய குடும்பத்தின் நேசத்தை சொல்லிக் கொடுங்கள் என்றார்கள்.
பெருமானார் அவர்களுடைய குடும்பத்தின் நேசத்தை சொல்லிக் கொடுங்கள் என்றார்.
என்ன தேவை?
என்ன தேவை?
ஏன் பெருமானார் அவர்களை மட்டும் சொன்னால் போதாதா?
பெருமானார் அவர்களை மட்டும் சொன்னால் போதாதா?
நாயகத்தினுடைய குடும்பத்தின் நேசத்தை சொல்வதற்கான காரணம் என்ன?
நாயகத்தினுடைய குடும்பத்தின் நேசத்தை சொல்வதற்கான காரணம் என்ன?
ஒரு தகப்பனை மதிப்பவன் தகப்பன் வழி வருகிற எல்லா குடும்பங்களையும் மதிக்க வேண்டும்.
தகப்பனை மதிப்பவன் தகப்பன் வழி வருகிற எல்லா குடும்பங்களையும் மதிக்க வேண்டும்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மதிப்பவன் பெருமானார் அவர்களுடைய குடும்பத்தையும் மதிக்க வேண்டும்.
அவர்களை மதிப்பவன் பெருமானார் அவர்களுடைய குடும்பத்தையும் மதிக்க வேண்டும்.
எனவே ரசூல் சொன்னார்கள், அவருடைய குடும்பத்தின் நேசத்தையும் நீங்கள் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்கள்.
எனவே சொன்னார்கள், அவருடைய குடும்பத்தின் நேசத்தை நீங்கள் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்து சொன்னார்கள், வ கிராஅத்துல் குர்ஆன், குர்ஆனை கற்றுக் கொடுங்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்து சொன்னார்கள், குர்ஆன், குர்ஆனை கற்றுக் கொடுங்கள்.
அருமையான சகோதரர்களே, ஒரு பிள்ளையை நல்லொழுக்கப்படுத்துவதற்கு மிகப்பெரிய ஆயுதமாக, மூல ஆயுதமாக இருப்பது இந்த மூன்று என்பதை இமாம் பெருமக்கள் நமக்கு சொல்லித் தருவார்கள்.
அருமையான சகோதரர்களே, ஒரு பிள்ளையை நல்லொழுக்கப்படுத்துவதற்கு ஆயுதமாக, மூல ஆயுதமாக இருப்பது மூன்று பெருமக்கள் நமக்கு சொல்லித் தருவார்.
அப்படியானால் டாக்டர் படிக்க வேண்டாம் என்றா, இன்ஜினியர் படிக்க வேண்டாம் என்றா, அல்லது இதர உலக கல்விகள் படிக்க வேண்டாம் என்றா?
அப்படியானால் டாக்டர் படிக்க வேண்டாம் என்றா, இன்ஜினியர் படிக்க வேண்டாம் என்றா, உலக கல்விகள் படிக்க வேண்டாம் என்றா?
இல்லையே. எத்தனையோ வக்கீல்கள், ஆலிம் வக்கீல்கள் இருக்கிறார்கள்.
இருக்கிறார்.
எத்தனையோ ஹாஃபிஸ் டாக்டர்மார்கள் இருக்கிறார்கள், எத்தனையோ மார்க்க விற்பன்னர்களான துறைகளில் துன்யாவினுடைய துறைகளில் மின்னி திறங்குகிற ஜொலிக்குகிற எத்தனையோ மார்க்க அறிஞர்கள் கல்வியை கற்றுக்கொண்டு நல்லொழுக்கமான மார்க்க கல்வியையும் கற்றுக்கொண்டு சமூகத்தில் வலம் வருபவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள்.
டாக்டர்மார்கள் இருக்கிறார். எத்தனையோ மார்க்க விற்பன்னர்களான துறைகளில், துனியாவினுடைய துறைகளில் ஜொலிக்கிற எத்தனையோ மார்க்க அறிஞர்கள் கல்வியை கற்றுக்கொண்டு நல்லொழுக்கமான மார்க்க கல்வியை கற்றுக்கொண்டு வருபவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள்.
உலக கல்வியும் தேவை.
உலக கல்வியும் தேவை.
அதே நேரத்தில் அந்த உலக கல்வியை நேர்முகப்படுத்துகிற நல்வழியில் கொண்டு செல்லுகிற மார்க்க கல்வியையும் சொல்லிக் கொடுக்க வேண்டும்.
அதே நேரத்தில் அந்த உலக கல்வியை நேர்முகப்படுத்துகிற நல்வழியில் கொண்டு செல்லுகிற மார்க்க கல்வியையும் சொல்லிக் கொடுக்க வேண்டும்.
இந்த மார்க்க கல்வியை சொல்லிக் கொடுக்க வேண்டிய முதல் கடமை பெற்றவர்கள் தான்.
மார்க்க கல்வியை சொல்லிக் கொடுக்க வேண்டிய முதல் கடமை பெற்றவர்கள் பெற்றவர்கள் தான் முதல் கடமை.
பெற்றவர்களுக்குத்தான் முதல் கடமை. இன்னைக்கு என்னன்னா, மதரசால கொண்டு போய் விட்டுட்டு ஒரு மணி நேரம் காலையில, ஒரு மணி நேரம் சாயங்காலம் அவன் ஏதாவது சேட்டை பண்ணானா நிர்வாகத்தையும் திட்டுறது, உஸ்தாதையும் திட்டுறது.
மதரசால கொண்டு போய் விட்டுட்டு ஒரு மணி நேரம் காலையில, ஒரு மணி நேரம் சாயங்காலம் அவன் ஏதாவது சேட்டை பண்ணானா நிர்வாகத்தையும் திட்டுறது, உஸ்தாதையும் திட்டுறது.
இவங்க எவனுமே சரியில்லை, உஸ்தாதும் சரியில்லை, நிர்வாகமும் சரியில்லை.
எவனுமே சரியில்லை, உஸ்தாதும் சரியில்லை, நிர்வாகமும் சரியில்லை.
யார் சரியில்லை?
யார் சரியில்லை?
ஒரு மணி நேரம் தான் நம்ம கூட இருக்கிறான்.
ஒரு மணி நேரம் தான் நம்ம கூட இருக்கிறான்.
மீதம் இருக்கிற நேரங்கள் எல்லாம், இரவு நேரங்கள் எல்லாம் பெற்றோர்களோடு கழிக்கிறான்.
இருக்கிற நேரங்கள் எல்லாம் இரவு நேரங்கள் எல்லாம் பெற்றோர்களோடு கழிக்கிறான்.
எனவே தான் பெருமானார் சொன்னார்கள், குல்லு மௌலூதின் யூலது அலல் ஃபித்ரத்தில் இஸ்லாம்.
பெருமானார் சொன்னார்கள்,
நாயகம் சொன்னார்கள், உலகத்தில் பிறக்குகிற அத்துணை குழந்தைகளும் இஸ்லாத்தில் தான் பிறக்கிறது.
சொன்னார்கள், உலகத்தில் பிறக்கிற அத்துணை குழந்தைகளும் இஸ்லாத்தில் தான் பிறக்கிறது.
அந்த குழந்தை நஸ்ரானியாக மாறுவது, யகூதியாக மாறுவது, மஜூசியாக மாறுவதும் எல்லாம் அது அன்னையின் வளர்ப்பில் இருக்கிறது என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ்.
அந்த குழந்தை நஸ்ரானியாக மாறுவது, யகூதியாக மாறுவது, மஜூசியாக மாறுவதும் எல்லாம் அது அன்னையின் வளர்ப்பில் இருக்கிறது என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ்.
ஸலவாத்து சத்தமா சொல்லுங்களேன், முஹம்மது ரசூலுல்லாஹ். ரெண்டு கஞ்சன் இருந்தான். கூப்பிட்டு கஞ்சன் எழுத சொன்னப்போ ஒருத்தன் கஞ்சின்னு எழுதுனான், ஒருத்தன் கஞ்சன் எழுதுனான்.
சொன்னப்போ ஒருத்தன் கஞ்சின்னு எழுதுனான்,
ஏன்டா கஞ்சின்னு எழுதுனா?
கஞ்சின்னு எழுதுனான்.
கஞ்சன் எழுதுனா ஒரு வார்த்தை எக்ஸ்ட்ரா வருதா இல்லையா?
கஞ்சன் எழுதுனா ஒரு வருதா கஞ்சின்னு எழுதுனான்.
அதனாலதான் கஞ்சின்னு எழுதுனான். இப்ப இந்த மாதிரி கஞ்சன்களை விட எல்லாம் மோசமான கஞ்சன் முஹம்மது ரசூலுல்லாஹ் வரல.
இந்த மாதிரி கஞ்சன்களை எல்லாம் மோசமான கஞ்சன் முஹம்மது ரசூலுல்லாஹ், முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயரை கேட்கிற போது ஸலவாத்து சொல்ல வேண்டும்.
முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெயரை கேட்கிற போது ஸலவாத்து சொல்ல வேண்டும். அருமையான சகோதரர்களை, நாயகம் சொன்னார்கள், பிறக்கிற குழந்தையெல்லாம் நல்ல குழந்தைதான், அன்னையின் வளர்ப்பில் இருக்கிறது குழந்தையினுடைய மாற்றங்கள்.
அருமையான சகோதரர்களை, நாயகம் சொன்னார்கள், பிறக்கிற குழந்தையெல்லாம் நல்ல குழந்தை தான், அன்னையின் வளர்ப்பில் இருக்கிறது குழந்தையினுடைய மாற்றங்கள்.
உங்களுக்கு தெரியுமா, சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் ஒருவர் வருகிறார்.
உங்களுக்கு தெரியுமா? ஒருவர் வருகிறார்,
தன்னுடைய பிள்ளையை பத்தி சொல்றார், என் பிள்ளை ரொம்ப மோசமான பிள்ளையா இருக்கிறான், நான் சொல்றதையே கேட்கறது இல்லை.
சொல்றார், ரொம்ப மோசமான பிள்ளையா இருக்கிறான், சொல்றதையே கேட்கறது.
பொதுவா இன்னைக்கு ஸ்கூல்லையும் மதரசாக்கள்லையும் வந்து சொல்ற மாதிரி ஹுகூக்குல் வலத், பிள்ளை என்ன வேதனைப்படுத்துறான்னு சொல்லி சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட வந்து ஒருத்தர் சொல்றார்.
பொதுவா இன்னைக்கு ஸ்கூல்லையும் மதரசாக்கள்லையும் சொல்ற மாதிரி வலது பிள்ளை என்ன வேதனைப்படுத்துறான்னு சொல்லி வந்து ஒருத்தர் சொல்றார்.
உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்போதுமே நீதமாக ஜட்ஜ்மெண்ட் செய்வதனால அந்த மகனையும் அழைத்து வர சொன்னார்.
அவர்கள் எப்போதுமே நீளமாக செய்வதனால மகனையும் அழைத்து வர சொன்னார்.
மகனும் வருகிறார். வந்து நின்றவுடன் கேட்டார், உன்னுடைய தகப்பனார் சொல்றது சரிதானாப்பா?
மகனும் வருகிறார். கேட்டார், தகப்பனார் சொல்றது சரிதானாப்பா?
உடனே இவர் திரும்ப கேட்கிறார், அலைஸ லில் வலதி ஹுகூகுன் அலா அபி?
உடனே திரும்ப கேட்கிறார், அலா அபி.
அருமை அமீருல் முஃமினீன் அவர்களே, பிள்ளைகளுக்கான சில கடமைகள் பெற்றவர்கள் மீது உண்டா இல்லையா?
அவர்களே, பிள்ளைகளுக்கான சில கடமைகள் பெற்றவர்கள் மீது உண்டா இல்லையா?
பலா, ஆமா உண்டு என்றார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு.
ஆமா உண்டு என்றார் உமர் ரலியல்லாஹு அன்ஹு.
என்ன கடமை எல்லாம் உண்டு?
கடமை எல்லாம் உண்டு.
திரும்ப அந்த பையன் கேட்கிறார், என்ன கடமை எல்லாம் உண்டு?
கடமை எல்லாம் உண்டு.
அமீருல் முஃமினீன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், நல்ல தாயை தேர்ந்தெடுக்க வேண்டும்.
சொன்னார்கள், நல்ல தாயை தேர்ந்தெடுக்க
நல்ல தாயை தேர்ந்தெடுக்க வேண்டும்.
தாயை தேர்ந்தெடுக்க வேண்டும்.
இன்னைக்கு சில சகோதரர்கள் நமது மாவட்டத்தை சார்ந்தவர்கள் கூட எதையோ எங்கேயோ ஒன்றை தேர்ந்தெடுத்தது மட்டும் இல்லாம ஃபேஸ்புக்கிலையும் மற்ற தளங்கள்ல எல்லாம் அவரோட மார்க்க சம்பந்தம் இல்லாத ஒரு சித்திரங்களை, போட்டோக்களை ஃபேஸ்புக்கில் பதிவு செய்வது மட்டுமல்லாமல் மது அருந்துகிற அதே காணொளிகளையும் போட்டோக்களையும் பதிவு செய்கிறார்கள்.
சகோதரர்கள் நமது மாவட்டத்தை சார்ந்தவர்கள் கூட எதையோ எங்கேயோ ஒன்று தேர்ந்தெடுத்தது மட்டும் இல்லாம பேஸ்புக்கிலையும் மற்ற தளங்கள்ல எல்லாம் அவரோட மார்க்க சம்பந்தம் இல்லாத ஒரு சித்திரங்களை, போட்டோக்களை பேஸ்புக்கில் பதிவு செய்வது மட்டுமல்லாமல் மது அருந்துகிற அதே காணொலிகளையும் போட்டோக்களையும் பதிவு செய்கிறார்.
என்ன காரணம்?
என்ன காரணம்?
அவன் பிடிச்சி இழுத்துட்டு வந்த பொண்ணு சரியில்லை. இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட இப்ராஹிம் நபி வர்றாங்க.
அவங்கள்ட்ட இப்ராஹிம் நபி வர்றாங்க, கேட்கிறாங்க, இஸ்மாயில் நபி வெளியே போயிருக்கிறாங்க, வாழ்க்கை எப்படி போகுது?
வந்து கேட்குறாங்க, இஸ்மாயில் நபி வெளியே போயிருக்கிறாங்க, என்னம்மா வாழ்க்கை எப்படி போகுது? ரொம்ப பஞ்சத்துல போகுது, ரொம்ப சிரமத்துல போகுது.
பஞ்சத்துல போகுது, சிரமத்துல போகுது.
நாங்க இஸ்மாயில் நபியினுடைய மனைவி.
என்னுடைய மனைவி இப்ராஹிம் நபி சொன்னாங்க, வாசப்படியை மாற்ற சொல்லு.
இப்ராஹிம் நபி சொன்னாங்க, என் மகன் வந்தோன்னு சொல்லி வாசற்படியை மாற்ற சொல்லு. வந்த உடனேயே கணவன்ட்ட இந்த அம்மா செய்தி சொல்லுது.
உடனே செய்தி சொல்லுது.
உடனே இஸ்மாயில் நபி சொல்றாங்க, எங்க வாப்பா என்ன சொல்லிட்டு போனாங்க தெரியுமா?
உடனே இஸ்மாயில் நபி சொல்றாங்க, எங்க வாப்பா என்ன சொல்லிட்டு போனாங்க தெரியுமா?
ஒன்றை மாற்ற சொன்னாங்க.
மாத்த சொன்னாங்க, மாத்திட்டாங்க.
மாத்திட்டாங்க. அடுத்த ஒரு திருமணம் முடிக்கிறார்.
அடுத்த ஒரு திருமணம் முடிக்கிறாங்க.
திரும்ப இப்ராஹிம் நபி வருகிறார்கள்.
இப்ராஹிம் நபி வருகிறார்.
எப்படிமா வாழ்க்கை போகுது?
எப்படிமா வாழ்க்கை போகுது?
செல்வ செழிப்போடு, கொஞ்சம் பணத்தோட, கொஞ்சம் பொருளாதாரத்தோட சிறப்பாக வாழுகிறோம்.
செழிப்போடு, கொஞ்சம் பணத்தோட, கொஞ்சம் பொருளாதாரத்தோட சிறப்பாக வாழுகிறோம்.
இப்ராஹிம் நபி சொன்னார்களாம், வாசலை மாற்ற வேண்டாம் என்று சொல்லுகிறார்.
வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார்.
மனைவி முக்கியம்.
மனைவி முக்கியம்.
எனவே தான் சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், நல்ல மனைவியை தேர்ந்தெடுக்க வேண்டியது கணவனுடைய கடமை.
எனவேதான் உமர் ரலியல்லாஹு சொன்னார்கள், நல்ல மனைவியை தேர்ந்தெடுக்க வேண்டியது கணவனுடைய கடமை.
இரண்டாவது கடமை என்னவென்று கேட்கிறார்கள்.
இரண்டாவது கடமை என்னவென்று கேட்கிறார்கள்.
சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், பிள்ளைக்கு நல்ல பெயரை சூட்ட வேண்டும்.
உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நல்ல பெயரை சூட்ட வேண்டும்.
இன்னைக்கு ஆலிம் சாவை கூப்பிடும் போதே ஆலிம் சாவுக்கு வாயில கூட வரல, அந்த மாதிரி ஒரு பேர்.
கூப்பிடும் போது ஆலிம்சாவுக்கு வாயில கூட வரல, அந்த மாதிரி ஒரு பேர்
எங்கிருந்தா பேர் கண்டுபிடிக்கிறான்னு தெரியல.
பேர் கண்டுபிடிக்கிறாங்க.
அப்ப நல்ல பெயரை சூட்ட வேண்டும் என்றார்கள்.
நல்ல பெயரை சூட்ட வேண்டும் என்றார்.
மூன்றாவதாக சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவார்கள், குர்ஆனை கற்றுக் கொடுக்க வேண்டும்.
மூன்றாவதாக உமர் ரலியல்லாஹு சொல்லுவார்கள், குர்ஆனை கற்றுக் கொடுக்க வேண்டும்.
இந்த மூன்றும் பிள்ளைகளுக்கு பெற்றவர்கள் செய்ய வேண்டிய கடமை.
மூன்று பிள்ளைகளுக்கு பெற்றவர்கள் செய்ய வேண்டிய கடமை.
அந்த சிறுவர் சொன்னார், அமீருல் முஃமினீன், இன்ன அபி லம் யஃப்அல் ஷைஅம் மின் தாலிக், நீங்கள் சொன்ன இந்த தகவலில் எதுவுமே என்னுடைய தகப்பனார் செய்யவில்லை.
சொன்னார், அமீருல் முஃமினீன், இன்ன அபி லம் யஃஅல் ஷைஅன் மின் தாலிக், நீங்கள் சொன்ன இந்த தகவல் எதுவுமே என்னுடைய தகப்பனார் செய்யவில்லை.
உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், அப்ப நீ அல்லப்பா, உன்னுடைய பிள்ளை அல்ல உன்னை வேதனைப்படுத்தியது, நீதான் அவனை வேதனைப்படுத்தியிருக்கிறாய், நீதான் அவனை கஷ்டப்படுத்தியிருக்கிறாய்.
சொன்னார்கள், அல்லப்பா, உன்னை வேதனைப்படுத்தியது, நீதான் அவனை வேதனைப்படுத்தியிருக்கிறாய், நீதான் அவனை கஷ்டப்படுத்தியிருக்கிறாய்.
அருமையான சகோதரர்களே, ஒரு பிள்ளையினுடைய வளர்ப்பு பெற்றவர்களின் கையில் இருக்கிறது.
அருமையான சகோதரர்களே, ஒரு பிள்ளையினுடைய வளர்ப்பு பெற்றவர்களின் கையில் இருக்கிறது.
முதன் முதலாக அந்த பிள்ளைக்கான ஒழுக்கத்தை சொல்லித்தர வேண்டியவர்கள் பெற்றவர்கள்.
முதன் முதலாக அந்த பிள்ளைக்கான ஒழுக்கத்தை சொல்லித்தர வேண்டியவர்கள் பெற்றவர்கள்.
அப்படி நல்லொழுக்கத்தில் அவர்களை வளர்த்து வார்த்து எடுத்தால் என்ன பிரயோஜனம் ஏற்படும்?
அப்படி நல்லொழுக்கத்தில் அவர்களை வளர்த்து வார்த்து எடுத்தால் பிரயோஜனம் ஏற்படும்.
நம்ம கபூர்ல யாருமே இல்லாம தன்னம் தனியாக ஒரு 3 துணிகளில் நம்மை பொதியப்பட்டு இதுதான் அந்த அறையில் நம்மை படுக்க ஒரு சார சரிந்து நம்மை படுக்க வைத்திருக்கிற ஒரு நேரத்தில் நம்முடைய பிள்ளை நல்லொழுக்கத்தோடு வளர்த்துவிட்டு இந்த துன்யாவில் விட்டு செல்கிறோமா, அந்த பிள்ளை முசல்லாவில் சுஜூது செய்து ரப்பிடத்தில் கை உயர்த்தி துஆ கேட்பான் அல்லவா, அந்த துஆவினுடைய பிரயோஜனத்தை அந்த கபரில் பார்க்கலாம், அந்த கபரில் பார்க்கலாம்.
கபூர்ல யாருமே இல்லாம தனியாக ஒரு 3 துணிகளில் நம்மை பொதியப்பட்டு இதுதான் அந்த அறையில் நம்மை படுக்க ஒரு சார நம்மை படுக்க வைத்திருக்கிற நேரத்தில் நம்முடைய பிள்ளை ஒழுக்கத்தோடு வளர்த்து இந்த துன்யாவில் விட்டு செல்கிறோமா, அந்த பிள்ளை முஸல்லாவில் சுஜூது செய்து ரப்பிடத்தில் கை உயர்த்தி துஆ கேட்பார் அல்லவா, அந்த துஆவுடைய பிரயோஜனத்தை அந்த கபரில் பார்க்கலாம், கபரில் பார்க்கலாம்.
நாயகம் சொன்னார்கள், இன் கதஅ ஒரு மனிதனுடைய அமல் இந்த உலகத்தில் அல்லாஹ் துண்டித்து விடுவான்.
நாயகம் சொன்னார்கள், அமலுஹு. மனிதனுடைய அமல் உலகத்தில் அல்லாஹ் துண்டித்து விடுவான்.
மூன்றை தவிர அவன் வழங்குகிற நிரந்தரமான சதக்கா, அவன் படிக்கிற பிரயோஜனமான கல்வி, அவன் விட்டு செல்லுகிற சாலிஹான குழந்தை.
மூன்றை தவிர அவன் வழங்குகிற நிரந்தரமான சதகா, அவன் படிக்கிற பிரயோஜனமான கல்வி, அவன் செல்லுகிற சாலிஹான குழந்தை.
சையதுனா ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடந்து போகும்போது ஒரு கபரை கடந்து போறாங்க. மர்ர ஈசா நபியுனா அலைஹிஸ்ஸலாம் அல் கபர். கபரை கடந்து போகும்போது அந்த கபருக்குள்ளால மலக்குகள், அதாபனுடைய மலக்குகள் அந்த கபூர்ல இருக்கிற மனிதனை வேதனை செய்யறாங்க.
கடந்து போகும்போது கபருக்குள்ளால அல்லாஹ்வுடைய வேதனை செய்யறாங்க.
கடந்து போயிட்டாங்க.
கடந்து போயிட்டாங்க.
கொஞ்ச காலம் கழித்ததற்கு பின்னால் திரும்ப அந்த கபருக்கு பக்கத்துல வரும்போது ரஹ்மத்தினுடைய மலக்குகள் அந்த கபரில் அவனுக்கு நற்செய்தி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.
காலம் கழித்து வரும்போது கொண்டிருக்கிறார்.
ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொழுது விட்டு அல்லாஹ்விடத்தில் கேட்டார்களாம், யா அல்லாஹ், என்ன காரணம்?
யா அல்லாஹ், என்ன காரணம்?
கொஞ்ச நாளைக்கு முன்னால் அதாபில் இருந்தான், இப்போ ரஹ்மத்தில் இருக்கிறானே, என்ன காரணம் என்று கேட்டபோது அல்லாஹ் சொன்ன பதில், அவன் இந்த உலகத்தை விட்டு பிரிகிற பொழுது அவனுடைய மனைவி கர்ப்பமாக இருந்தால் அவள் ஈன்றெடுத்த குழந்தையை நல்லொழுக்கத்தோடு வளர்த்தி ஆளாக்கி அவன் மதரசாவில் கொண்டு அவளை சேர்த்த போது அந்த பிள்ளைக்கு அந்த ஆசிரியர் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்ற வார்த்தையை சொல்லிக் கொடுத்தார்.
கொஞ்ச நாளைக்கு அதாபுல இருந்தான், இப்போ ரஹ்மத்துல இருக்கிறானே, என்ன காரணம் என்று கேட்டபோது அல்லாஹ் சொன்ன உலகத்தை பிரிகிற பொழுது அவனுடைய மனைவி கர்ப்பமாக இருந்தால் அவள் குழந்தையை நல்லொழுக்கத்தோடு வளர்த்தி ஆளாக்கி அவன் மதரசாவில் கொண்டு அவனை சேர்த்த போது அந்த ஆசிரியர் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்ற வார்த்தையை சொல்லிக் கொடுத்தார்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்ற வார்த்தையை சொல்லிக் கொடுத்த போது ஃபஸ்தஹ்யைது மின் அப்தி அன் உஅத்திபஹு பினாரி ஃபீ பத்னில் அர்த்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்ற வார்த்தையை சொல்லிக் கொடுத்த போது வஸ்தஹ்யைது மின் அப்தி அன் உஅத்திபஹு பினாரி ஃபீ பத்னில் அர்த்.
பூமியின் மேல் பரப்பில் என் அடியானுடைய பிள்ளை என் பெயரை சொன்னபோது பூமியினுடைய அடிப்பரப்பில் இருக்குகிற என் அடியானை வேதனை செய்வதற்கு ஃபஸ்தஹ்யைது, நான் வெட்கப்பட்டேன், எனவே அவனை தண்டனையிலிருந்து மாற்றினேன்.
பூமியின் மேற்பரப்பில் என் அடியானுடைய பிள்ளை என் பெயரை சொன்ன போது பூமியினுடைய அடிப்பரப்பில் என் அடியானை வேதனை செய்வதற்கு வஸ்தஹ்யைது, நான் வெட்கப்பட்டேன், எனவே அவனை தண்டனையிலிருந்து மாற்றினேன்.
இதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் விட்டு செல்லுகிற நல்லொழுக்கமுள்ள பிள்ளைகள் உங்களுக்காக துஆ செய்கிற பொழுது அல்லாஹ் அதை உங்களுடைய மண்ணறைக்கான வெளிச்சமாக ஆக்கி வைப்பான்.
சொன்னார்கள், பிள்ளைகள் உங்களுக்காக துஆ செய்கிற பொழுது அல்லாஹ் உங்களுடைய வெளிச்சமாக ஆக்கி வைப்பார்.
இப்ப இந்த நல்லொழுக்கமுள்ள கல்வி எங்க கிடைக்கும்?
நல்லொழுக்கமுள்ள கல்வி எங்க கிடைக்கும்?
மதரசாக்கள்ல தான் கிடைக்கும்.
மதரசாக்கள்ல தான் கிடைக்கும்.
இல்ல வேற ஏதாவது ஹாஸ்டல்லையோ வேற ஏதாவது உலக கல்வியை சார்ந்த கல்வி கூடங்கள்லையோ கிடைக்கும் என்று சொன்னால் கண்டிப்பாக அதை சம்மதித்துத்தான் ஆக வேண்டும்.
வேற ஏதாவது ஹாஸ்டல்லையோ வேற ஏதாவது உலக கல்வி சார்ந்த கல்விக்கூடங்களையோ கிடைக்கும் என்று சொன்னால் கண்டிப்பாக அதை சம்மதித்துத்தான் ஆக வேண்டும்.
இன்னைக்கு திருச்சி ஜமால் முகமது காலேஜ் இருக்கு, வேற முஸ்லிமா காலேஜுகள் இருக்கு, நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுக்கிறார்கள்.
ஜமால் முகமது காலேஜ், காலேஜ்கள் நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுக்கிறார்கள்.
அப்படியானால் அவர்களை அந்த நல்லொழுக்கம் உள்ள இடங்களில் தேர்வு செய்து அவர்களை சேர்க்க வேண்டும்.
அப்படியானால் அவர்களை நல்லொழுக்கமுள்ள தேர்வு செய்து அவர்களை சேர்க்க வேண்டும்.
மிக முக்கியமாக பிள்ளைகள் நம்முடைய இளம் சிறார்களை மக்தப மதரசாக்களுக்கு அனுப்ப வேண்டும்.
முக்கியமாக பிள்ளைகள் நம்முடைய சிறார்களை மதரசாக்களுக்கு அனுப்ப வேண்டும்.
பிள்ளைகளை காலையில எழுப்புறதுக்கு பெற்றவர்கள் ரொம்ப சிரமப்படுறாங்க.
காலையில பெற்றவர்கள் சிரமப்படுறாங்க.
என் பிள்ளை நேரமா தூங்கல, ரொம்ப லேட்டா தான் தூங்குறான், அவனை எப்படி காலையில எழுப்புறது?
பிள்ளை நேரமா தூங்கல, ரொம்ப லேட்டா தான் தூங்குறான், எப்படி காலையில எழுப்புறது?
அது என்ன விளைவை ஏற்படுத்தும்?
என்ன விளைவை ஏற்படுத்தும்?
நம்ம அவன் நம்முடைய தோளுக்கு நேராக வளர்ந்ததற்கு பின்னால் அதனுடைய விளைவுகளை சந்திப்போம்.
அவனுடைய நேராக வளர்ந்ததற்கு பின்னால் விளைவுகளை சந்திப்போம்.
அருமையான சகோதரர்களை, அப்ப இந்த கல்வி ஞானத்தை, ஒழுக்கமுள்ள கல்வி ஞானம் மதரசாக்களில் நமக்கு தரப்படுகிறது என்கிற போது அதை நாம் தேடி நம்முடைய பிள்ளைகளை அதில் சேர்த்து நல்லொழுக்கம் பிள்ளைகளாக அவர்களை வளர்த்து ஆளாக்க வேண்டும்.
சகோதரர்களே, அப்ப இந்த கல்வி ஞானத்தை, ஒழுக்கமுள்ள கல்வி ஞானம் மதரசாக்களில் தரப்படுகிறது என்கிற போது அதை நாம் தேடி நம்முடைய பிள்ளைகளை அதில் சேர்த்து நல்லொழுக்கம் பிள்ளைகளாக அவர்களை வளர்த்து ஆளாக்க வேண்டும்.
அந்த இல்மும் கூட சேரும் போது தான் அவன் அவனுக்கு அவன் அவன் இருக்கிற பொறுப்பு என்னங்கிறது வழங்க வரும்.
அந்த இல்மும் கூட சேரும் போது தான் அவன் பொறுப்பு என்னங்கிறது வழங்கும்.
இன்னைக்கு
இன்னைக்கு
வக்ஃபு மசோதா மிகப்பெரிய ஆபத்தான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அருமையானவர்களே, நமக்கும் அதில் பங்கு உண்டு.
மசோதா ஆபத்தான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், உண்மையானவர்களே, நமக்கும் அதில் பங்கு உண்டு.
வக்ஃபாக தரப்பட்ட சொத்துக்கள் எல்லாம் சரியான முறையில் உபயோகிக்கப்படுகிறதா என்பதை நாமும் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
வக்ஃபாக தரப்பட்ட சொத்துக்கள் எல்லாம் சரியான முறையில் உபயோகிக்கப்படுகிறதா என்பதை நாமும் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
வக்ஃபினுடைய பொறுப்பில் இருப்பவர்கள் அந்த பொறுப்பை சரியான முறையில் நிர்வகிக்கிறோமா என்கிற சிந்தனை நமக்கும் வேண்டும்.
வக்ஃபுடைய பொறுப்பில் இருப்பவர்கள் அந்த பொறுப்பை சரியான முறையில் நிர்வகிக்கிறோமா என்கிற சிந்தனை நமக்கும் வேண்டும்.
இன்னைக்கு இஸ்லாமில் இருக்கிற எத்தனையோ ஆட்சியாளர்கள், தன்னை முஸ்லிம் என்று அடையாளப்படுத்துகிற எத்தனை ஆட்சியாளர்கள் தன்னுடைய ஆட்சியை தக்க வைப்பதற்காக வேண்டி, தன்னுடைய அதிகாரத்தை தங்க வைப்பதற்காக வேண்டி இஸ்லாம் சொல்லுகிற இணை வைப்பென்று சொல்லுகிற மிக மோசமான ஒரு பாவமான செயலை செய்கிறார்களா இல்லையா?
இஸ்லாமில் இருக்கிற எத்தனையோ ஆட்சியாளர், முஸ்லிம் என்று அடையாளப்படுத்துகிற எத்தனை ஆட்சியாளர்கள் தன்னுடைய ஆட்சியை தக்க வைப்பதற்காக வேண்டி, தன்னுடைய அதிகாரத்தை தக்க வைப்பதற்காக வேண்டி இஸ்லாம் சொல்லுகிற இணை வைப்பென்று சொல்லுகிற மிக மோசமான பாவமான செயலை செய்கிறார்களா இல்லையா?
என்ன காரணம்?
என்ன காரணம்?
அவனிடத்துல சரியான கல்வி இல்லை.
சரியான கல்வி இல்லை.
மார்க்கம் சொல்லுகிற இல்மு என்கிற அந்த குர்ஆனுடைய பாடமோ அல்லது இஸ்லாம் சொல்லுகிற செய்தியோ அவனிடத்தில் சரியாமல் இல்லாமல் போனதுதான் காரணம்.
மார்க்கம் சொல்லுகிற இல்மு என்கிற அந்த குர்ஆனுடைய பாடமோ அல்லது இஸ்லாம் சொல்லுகிற செய்தியோ அவர்களுக்கு தெரியாமல் இல்லாமல் போனதுதான் காரணம்.
அப்படி ஒரு கட்டம் வருகிற பொழுது அதை நோக்கி எதிர்த்து போராட வேண்டிய கடமையும் நமக்கு உண்டு.
அப்படி ஒரு கட்டம் வருகிற பொழுது அதை நோக்கி போராட வேண்டிய கடமையும் நமக்கு உண்டு.
இன்னைக்கு வக்ஃபு பில்லு பாஸ் ஆக்கப்பட்டது, நம்ம என்ன செய்ய வேண்டும்?
இன்னைக்கு வக்ஃபு பாசாக்கப்பட்டது, நம்ம என்ன செய்ய வேண்டும்?
போராடும், போராடித்தான் ஆக வேண்டும்.
போராடணும், போராடித்தான் ஆக வேண்டும்.
ஒரு இஸ்லாமியனை பொறுத்தவரையிலையும் அவருடைய மண்ணறை வரையிலையும் போராட்டம் தான்.
இஸ்லாமை பொறுத்தவரையிலும் அவருடைய மன்னரை போராட்டம்.
அத்துன்யா சிஜ்னுல் முஃமினீன், இந்த உலகம் முஃமினுக்கான சிறைச்சாலை.
சிறைச்சாலை, காபிரின், மறுப்பாளர்களுக்கு இந்த உலகம்
ஜன்னத்துல் காஃபிரீன், இறை மறுப்பாளர்களுக்கு இந்த உலகம் சுவனம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள்.
சொல்லித் தருகிறார்கள்.
எனவே அருமையான சகோதரர்களே, நாம் நம்முடைய பிள்ளைகளை மார்க்க கல்வியை போதிக்க வேண்டும்.
சகோதரர்களே, நாம் பிள்ளைகளை மார்க்க போதிக்க வேண்டும்.
அதோடு அவர்களை நல்ல நல்ல அதிகாரத்திற்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகளை நாம் செய்ய வேண்டும்.
அதோடு அவர்களை நல்ல நல்ல அதிகாரத்திற்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகளை நாம் செய்ய வேண்டும்.
எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பொறுப்பையும் உணர்வையும் பெற்றோர்களான நமக்கு அல்லாஹ் வழங்கிய புரிவானாக.
எல்லாம் அல்லாஹ் தஆலா பெற்றோர்களான நமக்கு அல்லாஹ் புரிவானாக.
அருமையான சகோதரர்களை, ஒரு முக்கிய